بسم الله الرحمن الرحيم. عن النواس بن سمعان رضي الله تعالى عنهما عن النبي صلى الله عليه وسلم قال: البر حسن الخلق والإثم ما حاك في نفسك وكرهت أن يطلع عليه الناس. ஹஸரத் நவாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக, நற்காரியம் என்பது அழகிய குணத்தால் வெளிப்படுவதாகும். பாவமான காரியம் என்பது உன்னுடைய உள்ளத்தில் எது குற்ற உணர்வை ஏற்படுத்துமோ அதுவும், மக்கள் அறிந்து கொள்வதை நீ வெறுப்பாயோ அதுவும் தான் என்பதாக சொன்னார்கள். சின்ன ஹதீஸாக இருந்தாலும் நிறைவான பொருள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நற்காரியம் எது பாவமான காரியம் எது என்பதை மிக அழகான முறையில் ஒரு அளவுகோலை சொல்லுகிறார்கள். நற்காரியம் என்றால் அழகிய குணத்தால் எவைகளெல்லாம் வெளிப்படுகிறதோ அதுவெல்லாம் நற்காரியம். பாவமான காரியத்திற்கு இரண்டு அடையாளத்தை சொல்கிறாங்க. ஒரு அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னால், பாவமான காரியத்தை நீ செஞ்சிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னால் அவனுடைய உள்ளத்தில் ஒரு உறுத்தல் ஏற்பட்டுரும், ஒரு குற்ற உணர்வு ஏற்பட்டுரும், ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டுரும். எது உன்னுடைய உள்ளத்தில் இந்த குற்ற உணர்வை குழப்ப நிலையை ஏற்படுத்துகிறதோ அது பாவமான காரியம். இரண்டாவது அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னால், நீ செய்யக்கூடிய அந்த செயலை மற்றவர்கள் தெரிந்து கொள்வதை நீ விரும்ப மாட்டாய். இது இரண்டாவது அடையாளம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஒரு பாவமான காரியத்தை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இது யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த காரியம் பாவமான காரியம் என்பதாக மிக அழகான இரண்டு அளவுகோலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. முதலாவது அளவுகோல் என்ன? அந்த பாவம் உள்ளத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும், ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்தும். இரண்டாவது அடையாளம் என்ன? அந்த காரியத்தை மற்றவர்கள் தெரிந்து கொள்வதை நாம் விரும்ப மாட்டோம். அப்படிப்பட்ட காரியம்தான் பாவமான காரியம் என்பதாக நம்முடைய மனசாட்சியே நல்லது எது கெட்டது எது என்பதை சொல்லிவிடும் என்கின்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் தெளிவுபடுத்துகிறாங்க.